எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல திருவரங்க கலம்பகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடலான பேச வந்த தூது செல்லரித்த ஓலை செல்லுமோ என்று தொடங்கக்கூடிய பாடலையும் அதற்கான எளிமையான விளக்கத்தையும் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த நூல் பற்றியும் நூலாசிரியர் பற்றியும் ஒரு சிறு அறிமுகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடலுக்குள்ள போகலாம். 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்னா விளங்கக்கூடியது கலம்பகம். பல பொருள்களையும் பல வகையான செய்யுள் அமைப்புகளையும் கொண்ட இலக்கிய வகையா இந்த கலம்பகம் விளங்குது. கலம்பு கூட்டல் அகம் கலம்பகமானது. கலம்பகம் அப்படின்னா கலவை அப்படின்னு பொருள். பிற்காலத்தில் கதம்பம் என்றும் இது வழங்கப்பட்டது. பல்வேறு வகை பூக்களை கொண்டு கட்டப்பட்ட மாலைக்கு கதம்ப மாலை அப்படின்னு பேரு. அதுபோல பல்வேறு வகை ஓசையும் அடியும் கலந்து அமைக்கப்படுவதால இந்த இலக்கியம் கலம்பகமானது. கலம்பக இலக்கியத்துல புயவகுப்பு, மதங்கம், அம்மானை முதலாக மொத்தம் 18 உறுப்புகள் இடம்பெறும் 100 பாடல்களை கொண்டு இயற்றப்படுவது மரபு. இந்த கலம்பகத்துல முதலில் தோன்றிய கலம்பக நூல் நந்திக்கலம்பகம். இது மூன்றாம் நந்திவர்மன் மேல பாடப்பட்ட ஒரு அழகான நூல். இந்த கலம்பக நூல்கள்லயே சிறப்பான நூல் என்று போற்றப்படுவது திருவரங்க கலம்பகம். இதன் ஆசிரியர் pillai perumal iyengar. இந்த புலவர் திருமலை நாயக்க மன்னருடைய அவையில அரசவை புலவராக இருந்தவர் அப்படின்றனால இவருடைய காலம் 17ஆம் நூற்றாண்டு. இவருடைய இயற்பெயர் மணவாளதாசன் அப்படின்றது. திவ்ய கவி என்ற சிறப்பு பேரும் இவருக்கு இருக்கு. இந்த திருவரங்க கலம்பகத்துல திருவரங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கம் கோயிலின் சிறப்பு, திருமாலின் அவதார சிறப்பு, ஸ்ரீரங்கநாதருடைய பெருமை போன்றவற்றை எல்லாம் பாடுபொருளா அமைச்சு எழுதியிருக்காரு மணவாளதாசன். இந்த நூல்ல மொத்தம் 100 பாடல்கள் அமைஞ்சிருக்கு. அதோட இல்லாம சிறப்பு பாயிரங்கள் 2, காப்பு செய்யுட்கள் 4, பிற்சேர்க்கை பாடல் 1 அப்படின்னு சொல்லி மொத்தம் 107 பாடல்கள் இந்த நூல்ல அமைஞ்சிருக்கு. இந்த நூல்ல உவமை, உருவகம், சிலேடை முதலான நயங்களும் காணப்படுகின்றன. இப்போது நாம் பார்க்கவிருக்கக்கூடிய பாடல் மரம் என்று சொல்லக்கூடிய உறுப்பு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடல். இப்ப பாடலுக்குள்ள போலாம். முதல்ல பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளக்கத்தை பார்க்கலாம். பேச வந்த தூத செல்லரித்த ஓலை செல்லுமோ, பெருவரங்கள் அருள் அரங்கர் பின்னை கேள்வர் தாளிலே, பாசம் வைத்த மறவர் பெண்ணை நேசம் வைத்து முன்னமே, பட்ட மன்னர் பட்டதெங்கள் பதி புகுந்து பாரடா, வாசலுக்கு இடும் படல் கவித்து வந்த கவிகை, மாமகுட கோடி திணை அளக்க வைத்த காலும் நாழியும், வீசு சாமரம் குடில் தொடுத்த கற்றை சுற்றிலும் வேலியிட்டது அவர்கள் இட்ட வில்லும் வாளும் வேலுமே. இதுதான் பாடல். இப்போ இந்த பாடலை pillai perumal iyengar எந்த சூழல்ல அமைச்சு பாடியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் பாடலோட பொருள் நமக்கு முழுசா புரியும். அந்த காலத்துல வீட்டுல திருமண வயதில் பெண் இருந்தா அந்த பெண்ணை திருமணத்திற்காக பெண் கேட்டு செல்வது அப்படின்றது மரபு.
மணமகன் வீட்டார் தூதுவன் ஒருவரை அனுப்பி பெண் கேட்பார்கள். அதன்படி இந்த பாடல்ல திருவரங்கத்து பெருமாள் மேல தீராத அன்பு வைத்த பெண் ஒருத்தியை பெண் கேட்டு தூதுவன் ஒருவன் புறப்பட்டு போறாரு. அப்படி சென்ற தூதுவன் கிட்ட பெண் வீட்டார் பதில் சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது ஏற்கனவே பல அரசர்கள் இவளை பெண் கேட்டு வந்திருக்கிறார்கள். அப்படி பெண் கேட்டு வந்த அந்த அரசர்கள் எப்படி வந்த வழியே திரும்பி போனார்கள் என்பதை விளக்குவதே இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய விளக்கத்துக்குள்ள போகலாம். முதல் அடி, பேச வந்த தூத செல்லரித்த ஓலை செல்லுமோ. அதாவது இந்த பெண்ணை பெண் கேட்டு தூதாக ஓலை கொண்டு வந்திருக்கிறீர்களே, செல்லரித்து போன உங்கள் ஓலையெல்லாம் இங்கே செல்லுபடியாகுமா? ஒருபோதும் செல்லாது அப்படின்றதுதான் இந்த அடிக்கான பொருள். அடுத்த அடுத்த அடிகள், பெருவரங்கள் அருள் அரங்கர் பின்னை கேள்வர் தாளிலே பாசம் வைத்த மறவர் பெண்ணை நேசம் வைத்து முன்னமே பட்ட மன்னர் பட்டது எங்கள் பதி புகுந்து பாரடா. இந்த அடிகளுக்கான பொருள், உங்கள் தூது ஓலையெல்லாம் இங்கே செல்லாது. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பெண் பெரிய வரங்கள் அருளக்கூடிய நப்பின்னையின் கணவராகிய திருவரங்கனுடைய பாதங்களில் பற்று வைத்திருப்பவள். இப்படிப்பட்ட இந்த பெண்ணின் மீது நேசம் வைத்து முன்னமே பல மன்னர்கள் பெண் கேட்டு வந்தார்கள். அவர்கள் பட்ட பாட்டை எங்கள் வீடு புகுந்து பார்த்தால் தெரியும் என்பதே இந்த அடிகளுக்கான பொருள். அடுத்த அடுத்த அடிகள்ல அந்த பெண்ணின் மீது நேசம் வைத்து பெண் கேட்டு வந்த மன்னர்கள் பட்ட பாட்டை விளக்கக்கூடிய பகுதியா அமைஞ்சது. அதாவது வாசலுக்கு இடும் படல் கவித்து வந்த கவிகை மாமகுட கோடி திணை அளக்க வைத்த காலும் நாழியும் வீசு சாமரம் குடில் தொடுத்த கற்றை சுற்றிலும் வேலியிட்டது அவர்கள் இட்ட வில்லும் வாளும் வேலுமே. இந்த அடிகளுக்கான பொருள், இந்த பெண்ணை பெண் கேட்டு வந்த அரசர்களுடைய வெண்கொற்ற குடையே எங்கள் வீட்டு வாசலை மூட உதவும் கதவுகளாகின. அந்த அரசர்கள் சூடியிருந்த மகுடங்களோ எங்கள் வீட்டில் திணையையும் அரிசியையும் அளக்க உதவும் படிகளாயின. அந்த அரசர்களுக்கு விசிறியாக வீசப்பட்ட சாமரங்கள் எங்கள் வீட்டின் மேற்கூரையாக பயன்படுகின்றன. அந்த அரசர்களின் வில்லும் வாளும் வேலுமே எங்கள் வீட்டை சுற்றி நாற்புறமும் வேலியாக அமைக்கப்பட்டுள்ளன என்றவாறெல்லாம் கூறி பெண் கேட்டு வருகிறவர்களை விரட்டி அனுப்பும் வகையில் நயத்தோடு அமைக்கப்பட்ட ஒரு பாடலா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த பாடலினுடைய மைய கருத்து திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளின் மீது அன்பு வைத்த பெண்ணாக புலவர் தன்னை கற்பனை செய்து கொண்டு அவர் மீதான அன்பை வெளிப்படுத்தியதே ஆகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.